அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரங்களை நாம் நாள்தோறும் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று அதிவிசேஷமாக வைகுந்த ஏகாதசி திருநாள். எம்பெருமானுடைய புகழை பாடுவதற்கும் அவனுடைய பெருமைகளை பேசுவதற்கும் ஏற்ற திருநாளாக விளங்கக்கூடியது இந்த வைகுண்ட ஏகாதசி. உள்ளன்போடு இறைவனை பிரார்த்தனை செய்து அவன் தாளை பணிவோருக்கு அவன் நிச்சயம் வைகுந்த பேற்றை கொடுப்பான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய இருபத்தி ஆறாம் நாள் திருப்பாவை பாசுரத்தை பார்க்கலாம். ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் கேட்டுக்கொண்டதன் பேரில் சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து கொண்டான் கண்ணன். இப்போது மார்கழி நீராடி நோன்பு இருக்க வேண்டும் என்றும் அதற்கு தேவையான சாதனங்களை கண்ணன் அருள வேண்டும் என்றும் இந்த பாசுரத்திலே கேட்கின்றாள். பாசுரத்தை பார்க்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்யமே, போல்வண்ண சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே, சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே, ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இருபத்தி ஆறாம் நாள் பாசுரம். எப்போதும் போல வரிக்கு வரியாக இந்த விளக்கத்தை பார்க்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். கிருஷ்ணனாக அவதரித்து இருக்கக்கூடிய திருமாலே நீல நிற மணியை போன்ற மேனி நிறம் கொண்டவனே என்று சொல்லுகின்றார். இப்போது எம்பெருமானுடைய நிறத்தை பற்றி இங்கே வர்ணித்து காட்டுகின்றார். கண்ணனாக அவதரித்த திருமாலே, மாலே மணிவண்ணா, நீல நிற மணியை போன்ற மேனி நிறம் கொண்டவனே, நீ எங்களிடம் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய் என்பதை இன்று நாங்கள் அறிந்து கொண்டோம். ஒன்றும் அறியாத பெண்களாகிய எங்களிடம் நீ வைத்திருக்கும் அன்பு எங்களை பூரிப்பு அடைய செய்கிறது. நாங்கள் மார்கழி நீராட வந்திருக்கிறோம். எங்களுக்கு மார்கழி நீராட்டத்திற்கு தேவையான சாதனங்களை எல்லாம் நீ தந்தருள வேண்டும் என்று கேட்கின்றார். இப்போது என்னென்ன வேண்டும் என்று கேட்கின்றாள் என்று பார்ப்போமா? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்யமே. இந்த உலகமே நடுங்கும் வண்ணம் ஒளி எழுப்பக்கூடியதும் பால் போன்ற வெண்மை நிறத்தை உடையதுமான உன் பாஞ்சசன்யம் போன்ற வலம்புரி சங்குகள் வேண்டும் என்று கேட்கின்றாள்.
எதற்காக அந்த சங்குகள் வேண்டும்? அதை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள். போல்வண்ண சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே. அந்த பாஞ்சஜன்யத்தை போன்ற வலம்புரி சங்குகள் எங்களுக்கு நீ கொடுத்தால் அந்த சங்குகளை முழங்கிக் கொண்டே உன் திருநாமத்தை நாங்கள் இசைப்போம். அப்படி இசைப்பதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய பறைகள் வேண்டும், முரசு வேண்டும் என்று கேட்கின்றாள். அது மட்டுமில்லை, சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே, நீண்ட தூரம் ஒலிக்கக்கூடிய அந்த பறைகளோடு சேர்ந்து உனக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பாடகர்களும் தேவை. இறைவனை போற்றி பாடுவதற்கு வைணவத்திலே பல்லாண்டு என்று பெயர். அப்படி பல்லாண்டு பாடக்கூடிய அந்த பாடகர்களையும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும். பல்லாண்டு இசைப்பாரே. அது மட்டுமா, அடுத்தும் கேட்கின்றாள். கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். உன் சன்னதியிலே ஏற்றி வைக்க மங்கள விளக்குகளை நீ கொடுக்க வேண்டும். உன் சன்னிதானம் எங்கு இருக்கிறது என்று தொலைவிலேயே பிறர் அறிந்து கொள்ளும் வண்ணம் பறக்கும் கொடியும் வேண்டும். ஊழிக்காலத்திலே ஆலிலை மீதிருந்து அருளிய இறைவா, நீ எங்களுக்கு இவற்றையெல்லாம் அருள வேண்டும் என்று வேண்டுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் வேண்டும் எல்லாம் அந்த பரந்தாமனின் சேவைக்கு தேவைப்படுவன. தனக்கென்று எதையுமே இதில் அவள் கேட்கவில்லை. ஒரு ஆலயத்தில் முழங்கும் பறையும் சங்குகளுமே ஆலயத்தை சுற்றியுள்ள ஊர் மக்களுக்கு காலக்கணக்காக இருக்கும். சங்கின் ஒலியும் பறை இசையும் கேட்காதவரை வீட்டில் முடங்கி இருந்தவர்கள் கூட இந்த ஒலிகளை கேட்டு அதை இறைவன் தன் இல்லத்துக்கு அழைக்கும் அழைப்பாக நினைத்து ஆலயங்களை நாடி வருவார்கள். ஓசைகள் எட்டாத தொலைவையும் ஒளி எட்டும். அதனால் தான் கொடிகள் வேண்டும் என்கிறார். இந்த தேசத்தில் புனித யாத்திரைகளை மேற்கொள்கிறவர்கள் தொலைவிலேயே இந்த கொடிகளை காண நேர்ந்தால் அந்த இடத்திலே நாராயணனின் கோயில் உள்ளதையும் கோயில் இருந்தால் அதை சுற்றி குடிகள் இருக்கும் என்பதையும் அறிந்து தரிசித்து மகிழவும் ஓய்வு கொள்ளவும் இங்கு வந்து கூடுவார்கள். அப்படி ஒளியும் ஒளியும் அந்த கோபாலனின் இருப்பை தெரியப்படுத்த நிறைய மக்கள் அவனை நாடி வந்து தரிசித்து பயன்பெறுவார்கள். அதனால்தான் தனக்கென்று ஒன்றை கேட்பதை விட மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் காலம் காலமாக தரிசித்து வழிபட வேண்டுவனவற்றை கேட்டு தன் பிள்ளைகளான இந்த உலக மக்கள் அனைவரும் எல்லா காலமும் அருள் பெற உதவும் வழிகளை கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இதை கேட்டதும் கண்ணன் மறுப்பானா என்ன? அனைத்தையும் தரக்கூடிய அனந்த ரட்சகனாயிற்று அவன். மனித வாழ்வில் தேவைகள் எண்ண முடியாதன.
இறைவன் சந்நிதிக்கு போய் கைகூப்பி நிற்கும் போது வேண்டுவனவற்றை பட்டியலிட்டால் அது மிக நீண்டதாக இருக்கும். சில நேரம் இப்படியெல்லாம் இறைவனிடம் கேட்கலாமா என்று கூட தோன்றும். அந்த அளவுக்கு நமக்கு தேவைகளும் அவற்றுக்கான வேண்டுதல்களும் குவிந்து கிடக்கின்றன. ஆனால் சரி, இறைவனிடம் கேட்காமல் வேறு யாரிடம் கேட்க முடியும் என்று கேட்டாலும் கூட ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருவதைப் போல் நம்முடைய இந்த புற வாழ்விலே நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சுகபோகங்களை தவிர்த்து இறைவனுடைய திருவடியில் இடம் கேட்க வேண்டும், அவனுடைய தாளை பணிய வேண்டும். இதைத்தான் இந்த பாசுரத்தின் உட்பொருளாக தாத்பரியமாக நமக்கு சொல்ல வருகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அவ்வாறு நாம் அவனுடைய தாளை பணியும் போது ஊழி காலத்தில் எப்படி இந்த உலகத்தை காத்தானோ அதுபோல் ஆலிலை மேலிருந்து நம்மையும் அந்த கண்ணன் காப்பான். நாராயணன் முக்தி நல பேற்றை கொடுப்பான். இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் நாமும் அவன் தாளை பணிந்து வைகுந்த பேற்றை அடைவோம். அவன்தான் நமக்கு பறை தருவான். நன்றி, வணக்கம்.